கஷ்டப்படுவீங்க அப்படின்றத வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். எவ்வளோ கஷ்டம் உங்களுக்கு இருக்கும் அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கிறேன். இல்லை வெளியூர்ல இருந்தெல்லாம் வந்திருப்பீங்க, அதிகமாக சென்னையில இருந்துலாம் அவங்கவுங்க சொந்த ஊருக்கு போயிருப்பீங்க. ஏன்னா வந்து சென்னை சிட்டி பெரிய சிட்டி ஃப்ரெண்ட்ஸ். அந்த சிட்டில இருந்து ஒரு நாள் டிராவலுக்கு வெளில வரும்போதே ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரி டைம்ல இந்த மாதிரி ஒர்க்கு பார்த்துக்கிட்டு ஆவலோட போய் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறப்பெல்லாம் எப்படி இருக்குன்னு தான் நீங்க வந்து கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்க பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்றதுல தான் நமக்கு வந்து ஃபேன்ஸ், அதாவது நமக்கு நண்பர்கள் எவ்வளவு பேர் இருக்கீங்கன்னு நமக்கு தெரியும். லைவ் பார்த்துட்டு இருக்க எல்லாருமே வந்து கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, அப்புறம் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம வீடியோ உங்களுக்கு வந்து வந்துகிட்டு இருக்கோம். கங்கை கொண்ட சோழபுரத்தை வந்து பாக்குறதுக்கு வந்து ஒரே சரியான கூட்டம் அப்படின்னு தான் சொல்லலாம். அவ்வளோ கூட்டம் வந்துருக்கு. ஃபோன் ஒன்று வருது, அது யாருன்னு பார்க்கலாம். கொண்ட சோழபுரம் கோயிலை பார்க்கறதுக்காக வந்து எல்லாரும் வந்திருக்காங்க. சரியான கூட்டமா இருக்கு. இந்த கூட்டத்துலலாம் வந்து நீங்க வரணும்னா அவ்வளோ சாத்தியமாகாது. ஏன்னா அந்த அளவுக்கு கூட்டம் இருக்கு. இல்லை எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு பாருங்க. காரு வண்டிங்கெல்லாம் எவ்வளோ வந்து போயிட்டு இருக்குன்னு பாருங்க. ஃபோக்கஸ் லைட்டு கட்டி பயங்கரமா இருக்கு கோயில். அடுத்து வர ரிட்டர்ன் உடனே வரணும். குறுக்கு ரோடு, குறுக்கு ரோடு கங்கை கொண்ட சோழபுரம்லாம் நான் சொல்ற லைன்லாம் நான் யாராவது வந்து அதிகம் காதுல வாங்கியிருந்தாலோ இல்லை வந்து இல்லை உங்களுக்கு கங்கை கொண்ட சோழபுரம்லாம் எங்க இருக்குன்னு தெரிஞ்சாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். நீங்க கமெண்ட் பண்ணாதான் நமக்கு வந்து தெரியும் யார் யார் வந்திருக்கீங்க, எவ்வளவு பேர் வந்திருக்கீங்க அப்படின்றது. இல்லைன்னா தெரியாது.
கங்கை கொண்ட சோழபுரம், அதாவது தஞ்சாவூர் பெரிய கோயில், அணைக்கரை, அழகர் கோயில், இந்த மாதிரி மெயின் ஏரியாவுக்குலாம் வந்திருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அப்பதான் நமக்கு வந்து தெரியும். கமெண்ட் பண்ணி சொல்லுங்க. அதிகமாக இந்த மாதிரி ஃபங்க்ஷன் டைம்ல வந்துட்டு வண்டி போயிட்டு இருக்க வண்டி வந்து ஃபாஸ்ட்டாக ஓடணும்னு நினைக்காதீங்க. அதுக்கப்புறம் இன்னொன்று முக்கியமானது என்னன்னா, வண்டியை வந்து சைடு வாங்கும் போது பார்த்து சைடு வாங்குங்க. அதிகமாக சைடு வாங்குங்க, ஒன் வேலேயே போயிட்டே இருங்க. கொஞ்சம் ஏறி போகணும்னு நினைக்க வேண்டாம். ரொம்ப ரேரான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, வண்டி வந்து சைடு வாங்கும் போது நமக்கு வந்து தெரியாமலே வண்டிங்க வந்துடும் ஆப்போசிட்ல. அந்த மாதிரி டைம் வந்து ரொம்ப நமக்கு வந்து டேஞ்சரான டைமிங். அதனால வந்து அந்த மாதிரி டைம்ல மட்டும் வண்டியை கொஞ்சம் கவனமா ஓட்டுங்க. அதுவும் ஃபங்க்ஷன் டைம்னாலே நமக்கு கொஞ்சம் சிக்கலான டைமாக தான் அமையும். அதே உங்க பக்கம் தப்பு இல்லைனாலும் தப்பு உங்க பக்கம் தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து பேசிடுவாங்க. என்ன காரணம்னா, நீங்க ரைட் ஏறி வரீங்களா, அதுக்காக தான். வண்டி வந்து முந்த பாக்குறீங்களா.
இந்த முன்னாடி போயிட்டு இருக்க காரே வந்து ராங்காக தான் மாறினாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா பேரிகார்டு வச்சுருக்காங்க. பேரிங் கார்டு நம்ம வந்து சர்வீஸ் ரோட்டில் உள்ள கட்டாக போகிறோம்னா பேரிங் கார்டுக்கு முன்னாடியே கட் ஆகிடணும். இவர் பேரிங் கார்டை மாறி வந்து கட் ஆகுறாரு. அந்த மாதிரி டைம்லாம் கட்டானீங்கன்னா ரொம்ப சிக்கலாக இருக்கும். எப்படின்னா ஆப்போசிட்ல வண்டி வந்துடும். அப்புறம் இங்கேருந்து போகிறது நம்ம வண்டி, நம்ம ராங்காக போனால் ஆப்போசிட்ல இருந்து வர வண்டி என்ன பண்ணுவோம், டைரெக்டாக வந்து ஆக்சிடென்ட் தான் பண்ணுவாங்க. அப்போ வந்து என்ன சொல்லுவாங்க, நாங்கள் இங்கே தானே கட்டணும், நீங்கள் ஏன் வந்து மோதி அப்படின்ற மாதிரி இவங்க வந்து நல்லவங்க மாதிரி மாறி பேசுவாங்க. அதான் ஒரு சில பேர் வந்து வீடியோ எடுத்தாலோ இல்லை அவங்க கே வண்டியில் கேம் இருந்து இந்த மாதிரி வந்து செக் பண்ணி பார்த்தாலோ மட்டும்தான் புரியும். ஒரு சில பேர் வந்து மனசாட்சிக்கு ஏற்ற மாதிரி வந்து மனசாட்சிக்கு எப்படின்னா நான் தான் அந்த ராங் ரூட்ல வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி. அதாவது நல்லவங்களா இருந்தா மட்டும்தான். இந்த மாதிரிலாம் அனுபவம் எப்பயாவது பார்த்துருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பார்த்துருந்தீங்கன்னா நீங்க வந்து சொல்லுங்க இந்த மாதிரி அனுபவம்லாம் இருக்குன்னு. பனி வேற ரெண்டு மூணு நாளா வந்து ஒன் வீக்காவே, அதாவது நாலு நாளாவே வந்து ரொம்ப பனி ஓவரு. அது எப்போ வந்து பொங்கல் ஆரம்பிச்சுதோ அந்த டைம்ல ரொம்ப ஓவரு. ஆ ஒரு வேளை வீட்டுக்கு வந்து வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் பார்க்கலாம். வீட்டுக்கு வந்து வண்டி ஆஃப் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் போயிட்டு கேம் ப்ளே பண்ண வேண்டியதுதான். கேம் என்னென்ன கேமு போயிட்டு இருக்குன்னு தெரில. சாவியே எடுத்துட்டு போயிட்டாங்க.